மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவர்களாலும் ஒவ்வொரு நவ கிரகனுடைய பயிற்சியெல்லாம் நான் இறையருளால் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மற்ற கிரகங்களின் பயிற்சி நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட சூரியன் போன்ற பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் பெயர்ச்சி அவ்வளவு முக்கியம் வாய்ந்தது. ஏன்னா நவகோள்களும் இந்த சூரியனை சுற்றியே நகர்கின்றன. அந்த வகையில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றியை நோக்கி நகர வேண்டுமானால், இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டுமானால் பிதிர்காரனுடைய சூரியனுடைய சிறப்பு, சூரியன் மட்டும் ஒருவர் வாழ்க்கையிலே சிறப்பாக அமைந்து விட்டாலே போதும், கலக்கம் இல்லை, கண்ணீர் சிந்த வேண்டாம், யார்கிட்டையும் கைகட்டி சேவகம் செய்ய வேண்டாம். அந்த வகையில் ஒரு அற்புதமான பயிற்சி தான் சூரியன் பெயர்ச்சி. இதை மாயன் மயில நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த வகையில் இந்த சூரியன் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் 15/6/2024 பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கின்றார். அந்த ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பிரவேசிக்கின்ற அந்த சூரிய பகவான் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில தரப்போகின்றார் மேஷத்திற்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா குறிப்பா சொல்ல போனால் 28/6/2024 மிதுன ராசிக்கு புதன் பகவானும் பெயர்ச்சியாகிவிட்டார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 14 நாட்கள் சூரியனும் புதனும் சேர்ந்து அற்புதமான ஒரு மாற்றத்தை, இழந்ததை திரும்ப தருவதோடு நிம்மதியான வாழ்வை தருவார்களா இந்த சூரிய பெயர்ச்சி என்பதை பற்றி தான் இப்ப சொல்ல போற. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கவலையே பட வேண்டாம். காரணம், சனி பகவானுடைய மூன்றாவது பார்வை இருந்தாலும் கூட இந்த சூரியனுடைய பெயர்ச்சி புதனோடு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தை தருமா என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கிறோம். Maayan Mayam தொடர்ந்து நீங்க இதை சப்ஸ்கிரைப் வர்றீங்க. எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாருடைய புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் எவ்வாறு இருக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி? கிட்டத்தட்ட ஒரு 14 நாட்கள் சூரியன் புதனோடு தரப்பக்கூடிய ஒரு அற்புதமான பலனை பற்றி இப்ப பார்க்க போறோம். மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, மேஷராசியிலேயே இருக்கக்கூடிய பரணி, மேஷராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை 1ஆம் பாதம் ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு கிரகத்தினுடைய தனிப்பட்ட பெயர்ச்சி மட்டுமே முழுமையான நற்பலனையோ கெடுபலனையோ தந்து விடாது. மற்ற கிரகங்களுடைய இருப்பை வைத்து Chozhi prasannam சொல்கிறது. அந்த வகையில மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய பார்வை மூன்றாக இருந்தாலும் கூட எந்த விதமான கெடுபலனும் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அதே நேரத்துல களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 15/6/2024 இந்த பிரவேசம், அதாவது இந்த சூரியனுடைய பிரவேசம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில தரப்போகுது. கவலையே பட வேண்டாம். இழந்த எதுவாயினும் திருந்த பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை சூரியன் அமைத்து தருகிறார். அதே நேரம் பார்க்கலாம், நமக்கு எது தடை, நம்ம வாழ்க்கைக்கு, நம்ம தொழிலுக்கு, நம்முடைய நிம்மதியில்லாத நிலைக்கு எது காரணம் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அப்படி யோசித்தால் மட்டும்தான் நம்ம வெற்றியை நோக்கி நகர முடியும். பிறருடைய வெற்றியை பார்க்கின்றோம், ஆனால் நாம் பின்தங்கி தான் நிற்கிறோம். நாம் முன்னோக்கி நகர வேண்டுமானால் நம்முடைய வெற்றிக்கு எது தடையா இருக்கு, தடங்களா இருக்கு, பிரச்சனையா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முன்னோருடைய சாபம் இருக்கலாம். ஏதோ ஒரு சாபம் தான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயங்கள் நம்மை நோக்கி நகராமல் தடுத்து விடுகிறது. அவ்வாறு பிது சம்பந்தமான ஏதாவது சாபம் இருந்தால், தந்தை வழியில ஏதாவது சாபங்கள் இருந்தால் நீங்கள் அதற்கான பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். அந்த எப்படி செய்வது பார்த்தீங்கன்னா இது ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த சூரிய பயிற்சியில, இந்த சூரிய பயிற்சியில நீங்க செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு பயிற்சி பண்ணலாம். காரணம், சூரியனை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த சிவபக்தன். சிவனை அதாவது சிவசூரியன் என்றே சொல்வார்கள். திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று கை நிறைய அந்த கரும்பு சர்க்கரை என்று சொல்வார்கள், நாட்டு சர்க்கரை என்று சொல்வார்கள். அதை கை நிறைய வாங்கி உங்க கையாலேயே அவருடைய திருமணியிலே வைத்து மனமுருக பிரார்த்தனை செய்வீர்கள். ஆனால் சூரியனுடைய முழுமையான பலனை பெறுவதோடு தந்தை வழியில எந்த சாப பாவங்கள் இருந்தாலும் விலகி நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இந்த சூரிய பயிற்சி. அது மட்டும் கிடையாது, பார்த்தீங்க ஒரு 14 நாட்கள் அந்த மிதுனராசியிலிருந்து அவர் ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேச ஆகின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம் சூரிய பகவான். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அந்த புதன் பகவான் சொல்லுவாங்க, ஒரு மனிதனுக்கு அறிவும் திறமையும் இருந்தால் மட்டும் போராது, பிறரை ஈர்க்கின்ற தன்மை, பிறரை வசிப்படுத்துகின்ற தன்மை அத்தனையும் வேண்டும். அந்த ஆயகலை 64ல அத்தனையும் தெரியாவிட்டாலும் கூட கலையில மேம்படணும். அந்த கலையை வைத்து நான் நிம்மதியா இருக்கணும்னா அதுக்கு புதன் தேவைங்க. என்னுடைய அனுபவத்துல புதன் சிறப்பாக அமைய வேண்டுமானால், யாரோடு இருக்க வேண்டுமானால் ஒரு நல்ல மாற்றம், சூரியனோடு சேர்ந்த ஒரு ரிஷபம், சூரியனோடு சேர்ந்த ஒரு அருமையான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டம் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். சூரியனும் புதனும் சேர்ந்து ஒரு 14 நாட்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 28/6/2024 மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிவிட்டார் புத பகவான். அந்த சூழ்நிலையில 16 நாட்கள் சூரியனோடு சேர்ந்து புதன் பகவானும் நமக்கு நற்பலனை தரப்போகின்றார். ஒரு நல்ல சந்தர்ப்பம். நீங்க செய்ய வேண்டியது இதுதான். காரணம் என்னன்னா, என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்தவரை குரு பகவானுடைய முழுமையான நற்பலனை பெற முடியாவிட்டாலும் கூட தேவகுருக்கு இணையாகிய ஒரு அற்புதமான பலனை தரக்கூடிய ஒரு சூரியன். என்னை பொறுத்தவரைக்கும் சூரியனும் ஒரு குரு தான்.
எத்தனையோ பேர் சூரியனை குருவாக அடைவதற்கு தவம் இருக்கின்றார்கள். அந்த உதாரணமா பார்த்தீங்கன்னா அஞ்சனையர் மைந்தன் அனுமன் சூரியனையே குருவாக அடைய வேண்டும் போராடியவர் தான். பலம் மட்டுமல்ல, ஞான பலம் மட்டுமல்ல, உடல் பலம் மட்டுமல்ல, அத்தனையும் சூரியன் குருவாக இருந்து தந்தார். சிலருடைய வாழ்க்கையில குரு பலம் பெற வேண்டும். குருவை பொறுத்தவரை சற்று பாராமுகமாக இருந்தாலும் கூட குருவின் அம்சமான சூரியன் மேஷராசிக்கு நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார். புதனோடு நீண்ட நாட்களாக காத்திருந்த காரியம் இந்த சூரிய பெயர்ச்சியில நடைபெறும். குறிப்பா சொல்ல போனா பிரச்சனைகள் படிப்படியாக, இது ஒண்ணுதாங்க. இந்த சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கின்ற இந்த 14 நாட்கள் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, நல்ல சந்தர்ப்பம். ஒரு சந்தர்ப்பம் ஒரு நாழிகை கிடைத்தாலுமே பயன்படுத்தி முன்னேற்றம் அடைந்து விடலாம். அந்த வகையில பார்க்கும்போது 14 நாட்கள் சூரியனும் புதனும் இணைந்து தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாற்றம் வாழ்க்கையில, தொழில, குடும்பத்துல. யாரெல்லாம் நம்ம இகழ்ந்து பேசினார்கள், யாரெல்லாம் நம்மை புறம் பேசினார்கள், யாரெல்லாம் நம் வாழ்க்கைக்கு தடையாக இருந்தார்களோ அந்த தடை தாங்கி நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான மாற்றம் இந்த சூரிய பெயர்ச்சியில மேஷராசிக்காரர்கள் அடைய போகின்றீர்கள். அது மட்டும் கிடையாது, சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான அருமையான சந்தர்ப்பத்தையும் சூரியன் உங்களுக்கு அமைத்து தருவார். குறிப்பா சொல்ல போனா எதிரிகள் என்று சொல்லக்கூடிய, மறைமுகமா இருக்கக்கூடிய சத்துருக்கள் என்று சொல்லக்கூடிய எதிரிலே வரக்கூடிய எதிராக இருந்தால் கூட நம்ம சமாளிச்சிடலாங்க. ஆனா கண்ணுக்கு தெரியாம மறைமுகமாக வந்து வரக்கூடிய எதிரிகளுடைய வாய் ஜாலத்திலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சூரிய பெயர்ச்சி. அது மட்டும் கிடையாது, எடுத்த காரியத்தில் இருந்து வந்த குறுக்கீடுகள் எல்லாம் படிப்படியாக அகலும். குறிப்பா சொல்ல போனா உறவினர்கள் ஒரு சிலர் உங்களை விட்டு விலக நேர்ந்தாலும் சூழ்நிலையின் காரணமாக அந்த உணர்வினர்கள் உங்களை நோக்கி வருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் உங்கள் பக்கம் சாதகமாக திரும்புகின்ற ஒரு நல்ல சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். அது மட்டும் கிடையாதுங்க, ராகுவை பொறுத்த வரைக்கும் விரயத்தை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா ஆசைப்படுதல் தப்பு இல்லை, அதீத ஆசையின் காரணமாக ஒரு ஆடம்பரமான ஒரு நிலையை நோக்கி நகராமலும் அதீத ஆசையின் காரணமாக தவறான தொடர்பு இல்லாமல் பார்த்துக் கொள்வது இந்த சூரிய பயிற்சியில மேஷராசிக்கு ஒரு பொற்காலம் என்றே சொல்வேன். என்னை பொறுத்த வரைக்குங்க இந்த சூரியன் ஒருவன் தாங்க. நவ கிரகங்கள்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகமும் சனியை எடுத்துன்னா கர்மாவின் பலன் தான். குருவை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு தான். யோககாரகனாக இருந்தாலும் கூட ராகு தருகின்ற அத்தனையும் முழுமையாக நமக்கு கிடைக்குதுன்னா இல்லை. ஆனால் சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் பிதுர்காரகன் மட்டுமல்ல, ஆத்மகாரகன் மட்டுமல்ல, நம் வாழ்வையே மாற்றக்கூடியவன். இவ்வளவுதான் இவன் வாழ்க்கை என்று நினைக்கும் பொழுது அதிலிருந்து உயர்ந்த நிலையை நோக்கி நகர்த்தி கை தூக்கி விடக்கூடிய ஒரு அற்புதம். காலையில் தோன்றி மாலையில் மறைந்தாலும் நமக்கு தோணுது அப்படி. ஆனா சூரியனுக்கு தோற்றமும் இல்லை, மறைவிலும் இல்லை. அந்த வகையில மேஷராசியை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்துல ஒரு வெற்றி, தளராத மனம், மனோதைரியம், மனோதிடம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். நான் திரும்ப ஒன்று சொல்லிக் கொடுக்கின்றேன், ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த இரண்டு பேரும் சேர்க்கைங்க, இந்த சூரியனும் புதனும் சேர்க்கை. அந்த 14 நாட்கள் இந்த சூரிய பெயர்ச்சியில இழந்ததை திரும்ப பெறக்கூடிய, இழந்தது எதுவாக இருந்தாலும் சரி, அது மண்ணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும், இழந்ததை எங்க இழந்தோமோ அங்கேயே பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்தில் செவ்வாயும் சிறப்பாக இருப்பதனால எடுத்த காரியத்தில் வெற்றி, பிறரை புரிந்து கொள்கின்ற தன்மை, கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்யோனி எல்லாம் அதிகப்படும். சின்ன சின்ன எரிச்சலும் கோபங்களும் வந்துதான் போகும். இருந்தாலும் கூட அதை சமாளிக்கின்ற ஆற்றலை களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் தர இருப்பதனால ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் இந்த சூரிய பயிற்சியிலே மேஷராசிக்காரர்கள் பெறுவார்கள். அதே நேரம் நான் சொன்னேன் இல்லையா, சிவசூரியன் என்று சொல்வார்கள். இந்த சூரிய பயிற்சியை பொறுத்த வரைக்கும் காரணம் என்னன்னா, சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கின்ற இது பார்த்தீங்கன்னா சிவசூரியனாக இருக்கின்றார், சிவபக்தனாக இருக்கின்றார். சூரியனே சிவன் தான், சிவனுடைய கண்ணுதல் தானே சூரியன். அந்த வகையில் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய மாயவனேஸ்வரர் உடனுறை சிவகாமி அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சகஸ்ரலிங்கம் என்று சொல்லக்கூடிய 1000 லிங்கங்களை தன்னுள் பொதிந்த ஒரு அற்புதமான சிவலிங்க திருமேனி. இந்த ஆலயத்துக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, இப்ப நேரா போயிட்டு கை நிறைய கரும்பு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை வாங்கி அவர் மீது திருமேனியிலே வைத்து மனமுருக பிரார்த்தனை பண்ணீங்க. எந்த தடை இருந்தாலும் அந்த தடையை வெல்லுகின்ற மனோதிடத்தை கொடு. எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை இருந்து மாறுகின்ற வல்லமையை தாயினை நீங்கள் பிரார்த்தனை செய்வீர்களானால் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் இந்த சூரிய பெயர்ச்சியிலே மேஷராசிக்கு கிடைக்கும்.